Hi, good morning, uh, everyone. Welcome back to the series of all about English. Circulated as bootleg அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். இந்த சர்க்குலேட்டட் as bootlegனா என்ன அர்த்தம்னா, ஒரு வீடியோ மெட்டீரியலையோ இல்லை ஒரு ஆடியோ மெட்டீரியலையோ அவருடைய ஓனரோட பர்மிஷன் இல்லாமல், அதாவது காப்பி ரைட்ஸ்னுடைய அந்த உரிமத்தை பற்றி யாரும் கவலைப்படாமல் நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக எடுத்து பயன்படுத்திக்கிறது. இப்போ யூடியூப்பில் உள்ள ஒரு பதிவை இன்னொருத்தருக்கு சும்மா அப்படி ஃபார்வர்ட் பண்ணி விட்றோம்ல, அந்த மாதிரி செய்கிற ஒரு செயலை, எஸ்பெஷலி ஆடியோ அல்லது வீடியோ, ரிட்டனில் உள்ளது இல்லை, அந்த மாதிரி இருக்கிறத சர்க்குலேட்டட் as bootleg அப்படின்னு சொல்லுவாங்க. The unauthorized dist- distribution of material, typically audio or video recordings, without the permission of the artist or copyright owner. இதுதான் இதனுடைய அர்த்தம். இந்த பூட்லெக் வந்து எப்படி இதில் கொண்டாந்து மெர்ஜ் பண்ணாங்க? பூட்லெக்குக்கும் இந்த மாதிரி உரிமம் வாங்காமல் ஒருவருடைய பர்மிஷன் இல்லாமல் இந்த வெளியில் ரிலீஸ் பண்ணுறது, இது சர்க்குலேட் பண்ணுறது, இதை எப்படி இதோட கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, கப்பல்லையோ இல்லை பூட்லேயோ சில சாரி போட்லேயோ சில விஷயங்களை எடுத்துகிட்டு வரும்போது, பர்டிகுலர்லி லிக்கர்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது, அதை வந்து நேவி ஆஃபீஸர்ஸ்கிட்டேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, மாட்டாமல் காப்பாற்றி காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னுடைய பூட்டில், அந்த பூட்டுங்கிறது எப்பொழுதும் அந்த முழங்கால் வரைக்கும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஒன்று, அதுக்குள்ளே அந்த பாட்டில்ஸ் எல்லாம் போட்டு மறைச்சி வச்சுப்பாங்களாம். பாட்டில்ஸோ இன்னும் சில பல பொருள்களை மறைச்சி வச்சுப்பாங்க. அப்படி இந்த மாதிரி அதை கன்சீல் பண்ணுற இடமா அதை இவங்க பயன்படுத்தினதுனால அதுலேருந்து தான் இந்த பூட்லெக்குங்கிறத இந்த மாதிரி திருட்டுத்தனமாக செய்கிற வேலை, especially liquors, audio recordings, video recordings, இதை பயன்படுத்துறத பூட்லெக் அப்படிங்கிற இந்த வார்த்தையோட இதை தொடர்பு படுத்தி பேசினாங்க. அதுதான் சர்க்குலேட்டட் as bootleg அப்படின்னாக்கா அன்ஆத்தரைஸ்டாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி, திருட்டு விசிடி, திருட்டு சிடி அப்படி கூட இதை வைத்துக் கொள்ளலாம்.